வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
சட்டப்பேரவையில் வந்து அப்பாவு பேசின தவறுன்னு சொல்லி தமிழிசை சொல்றாங்க. ஏற்கனவே தெலுங்கானாவில் வந்து பேசினவங்க ஆட்சி எல்லாம் போச்சுன்னு சொல்றாங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது தமிழிசை வந்து எப்படி நடந்துக்கிட்டாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். அந்த அம்மாவை தெலுங்கானாக்குள்ளே விடவே இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் நாங்கள் அப்படி பண்ணலை. ஆளுநரை எங்கள் உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியபடி எங்கள் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆளுநரை சென்று மாளிகையில் சந்தித்து அவரிடத்தில் மனம் விட்டு பேசி அவர் வந்து அரசாங்கத்துக்கு சார்பில் நிறைவேற்றி அனுப்பப்பட்ட தீர்மானங்களுக்கெல்லாம் கையொப்பமிட வந்து கேட்டுக்கொண்டு வந்தார். உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த அறிவுறுத்தலின் பேரில் நாங்களும் நினைத்தோம் மாறி இருப்பார்னு சொல்லிட்டு. ஆனால் அவருடைய போக்கு உச்சநீதிமன்றம் சொன்னால் என்ன, யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் என்று அடம் பிடிக்கிறார், திமிராக வாதம் செய்கிறார். அதனுடைய பிரதிபலிப்பு தான் இன்றைக்கு சட்டமன்றத்தில் அவர் சொல்லி தேசிய கீதத்தை முதல்ல போடவில்லை என்று இழிவாக ஒரு பொய்யான குற்றச்சாட்டை தேசிய அளவிலே ஏதோ நாங்களெல்லாம் தேச விரோதிகள் என்பதை போல சித்தரிக்க காட்டுகிறார். ஆனால் the culture of Tamil Nadu, தமிழ்நாட்டினுடைய சட்டமன்ற மரபுகளிலே நீங்கள் பார்த்தீர்களானால் என்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக தலைவர் கலைஞர் அவர்கள் வந்தாரோ தமிழ்தாய் வாழ்த்து என்று ஒன்றை உருவாக்கி எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் தமிழ்நாட்டிலே முதலில் தமிழ்தாய் வாழ்த்தை பாடிவிட்டு அதற்கு பிறகுதான் தேசிய கீதம் முடிவிலே போடுவது வழக்கம். எல்லோருக்கும் தெரியும். ஊடகங்கள்லாம் பல முறை நேற்று இந்த சட்டமன்றத்தில் நீங்கள்லாம் சட்டமன்றத்தில் எடுத்திருக்கிறீர்கள், இதுதான் நடக்கும். அதே போல் ஒரு கவர்னர் உள்ளே வருவதற்கு முன்பாக கார்ட் ஆஃப் ஆனர், அந்த கார்ட் ஆஃப் ஆனரில் போலீஸ் பேண்டு வந்து நேஷ்னல் ஆந்தம் தான் பாடுவாங்க. ஆக while the governor is entering the house, இந்த சபைக்குள் வருகிற போது தேசிய கீதம் இசை முழங்கி அவரை வரவேற்று தான் கொண்டு போய் அந்த நாற்காலியிலே உட்கார்வித்தார்கள். அதற்கு பிறகு தமிழ்தாய் வாழ்த்தை பாட வேண்டும். தமிழ்தாய் வாழ்த்தை பாடினார். இதில் என்ன குற்றம் இருக்கிறது? தேசிய கீதத்தின் மீது இவ்வளவு பாசம் உள்ள கவர்னர் அவர்கள் என்ன சொன்னார்? திராவிடம் என்ற சொல்லே இல்லை, இல்லாத ஒரு சொல்லை இங்கே இருக்கிறவர்கள் மக்கள் மத்தியில் ஏமாற்றி வேலை செய்கிறார்கள். அந்த தேசிய கீதத்தில் ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய அந்த தேசிய கீதத்தில் திராவிட உட்கல வங்கான் வருதா இல்லையா?
அதே போல் நாங்கள் லேட்டு பின்னாடி போகிறத முன்னாடி போடலன்றத கோச்சிக்கிட்டு போகிறாரு. அதில் இருக்கிற திராவிடம் என்ற வார்த்தையை மட்டும் அவருக்கு ஏன் கசத்துது? இதெல்லாம் மக்கள் கேட்க மாட்டாங்களா? இது தமிழ்நாடு. அது மட்டுமல்ல, இந்த தமிழ்நாட்டிலே தான் மொழிக்காக பல பேர் தீ குளித்து உயிரை மாய்த்து கொண்ட வரலாறு உலகத்திலே தமிழ்நாட்டில் தான் உண்டு. மொழிக்காக, தமிழுக்காக. அந்த தமிழ் தாய் வாழ்த்தை பாடக்கூடாது என்று எவன் சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, அவர்கள் இந்த சமுதாயத்துக்கு, இந்த இனத்துக்கு விரோதிகள் என்கிற எண்ணம் தமிழ் மக்கள் மத்தியில் ஏற்படும். 1965 எப்படி மொழி போராட்டத்தின் மூலமாக ஒரு பெரிய எழுச்சி ஏற்பட்டதோ, இன்றைக்கு ஆளுநருடைய போக்கு மீண்டும் 65 ரிப்பீட் ஆக போகிறது. அனைத்து மக்களும் கட்சி மறந்து, ஜாதி மறந்து, எல்லாவற்றையும் மறந்து தமிழ் என்கிற ஒத்த வார்த்தைக்கு இணைந்து பணிந்து உணர்ச்சி பயத்தோடு பணியாற்றக்கூடிய காலகட்டம் உருவாகி இருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன்.
செந்தில் பாலாஜி இப்போ ராஜினாமா பண்ணியிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்கன்னு?
அது it is between the chief minister and the minister.
Ponmudi சேர்த்து பொன்முடி நீங்க.
Ponmudi அவர் பதவி தண்டனை அது ஆட்டோமேட்டிக்காக போயிடுச்சு. அது மார்ச் 5ஆம் தேதி கன்விக்ஷனை சர்டிஃபைட் பண்ணாங்கன்னா ராகுல் காந்தி மாதிரி மீண்டும் அவர் ஆகிவிடுவார்.
முரசொலி நில விவகாரத்துல வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் வந்து தேசிய பட்டியலினத்த ஆணையத்துக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அதை எப்படி பாக்குறோம்?
அது வழக்கு நான் தான் மனுதாரர், அதனால் நான் அதை பற்றி சொல்கிறது சரியாக இருக்கு.
ஓகே, விளக்கமும் கேட்டிருக்காங்க.
அதாவது அந்த நிலத்தினுடைய விவகாரமே மோசடியாக வந்து பண்ணாங்க. அந்த ஆணையத்தினுடைய தலைவராக, துணைத் தலைவராக இருந்த முருகன் தான் விசாரணை பண்ணார். இப்போ முருகன் யாருன்னு தெரிஞ்சு போச்சு இல்லை, அவர் பிஜேபியில் தலைவர் தானே, பிஜேபி சார் மந்திரியார். அதை தான் அன்றைக்கே நாங்கள் சொன்னோம். அது தொடர்பாக தான் வழக்கு போட்டோம். முருகன் விசாரித்த போது தான் வழக்கு போட்டோம். காரணம் என்னென்னா, அவர் ஒரு கட்சியை சார்ந்தவர். ப்ரூவ் ஆகி போச்சா இல்லையா? பிற்காலத்தில் அவருக்கு ராஜ்யசபா எம்பி கொடுத்து மந்திரி ஆக்குனாங்கல்ல. திமுக எதை சொன்னாலும் சரியாக தான் சொல்லும். திமுக ஒரு வழக்கு தொடர்ந்தாலும் சரியாக தான் தொடரும். நாங்கள் போட்ட எல்லா வழக்கும் நிரூபித்து காட்டியதற்கு காரணம் திமுக சட்டத்தின் மீது நம்பிக்கை உள்ள கட்சி. அந்த அடிப்படையில் நாங்கள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோம். இப்பொழுது உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. அது மட்டும் இல்லை, அந்த இடம் வந்து யாருக்கு சொந்தன்றது நான் பிறகு பட்டு வெட்ட வெளியுமா வரப்போகுது.
நீங்க பேசும்போது ரெண்டு விஷயம் பேசுனீங்க. உதயநிதி ஸ்டாலினை வந்து எம்ஜிஆரோட ஒப்பிட்டீங்க, அவருக்கு கூடின கூட்டம் இவருக்கு கூடுதுன்னு சொல்லியிருந்தீங்க.
நான் எம்ஜிஆருடன் பிரச்சாரத்துக்கு போனவங்க 67க்கு முன்னாடி. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த பிறகு அவர் போகல. அதுக்கு பிறகு ஒன்றும் 1000 கூட்டம் இருந்திருக்கும். எம்ஜிஆர் மன்ற செயலாளராக இருந்து எம்ஜிஆர் கூட 67 தேர்தலில் அவர் மருத்துவமனையில் இருந்தார், ஓட்டு கேட்க வரல. 71 தேர்தலில் காலையிலிருந்து அவர் குண்டடிப்படுகிற அன்று கூட மாலை பகல் மத்தியானம் வரல அவரோடு ஓட்டு கேட்டு வீட்டுக்கு தோட்டத்துக்கு போனார். அங்கே ராதா சுட்ட பிறகு தான் அது வரல நாங்கள் இருந்தோம். அந்த கூட்டத்தையும் பார்த்துருக்குறோம். ஏன் எம்ஜிஆர் 67ல் வாங்கின ஓட்டு 71ல் வாங்க முடியலையே.
ஆனால் இன்றைக்கு தளபதி நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் பார்க்குற போது நான் தலைவரோடும் தேர்தல் பிரச்சாரம் போயிருக்கிறேன், தளபதியோடும் போயிருக்கிறேன், உதயநிதி ஸ்டாலினும் போயிருக்கேன், எம்ஜிஆரோட போயிருக்கிறேன். எம்ஜிஆரோட பார்த்து எப்படி பெண்கள் வருவார்களோ, ஒரு ஈ காக்கா இருக்காது எம்ஜிஆர் வரத்துக்கு முன்னாடி பெண்கள் வரான்னு கேள்விப்பட்டோன்னு லெஃப்ட் ரோடுக்கு வந்துடும். அதே போல் காட்சி இப்போ நீங்கள் பார்த்தீங்களே, ஊடகங்களை காட்டிங்களே. நான் உங்கள் ஊடகத்தை பார்த்து தான் பேசுவேன். எடப்பாடி போகிறா, ஒருத்தர் கால் மேலே கால் போட்டு பீடி பிடிச்சிக்கிறான், தப்பு அவன் மேலே கிடையாது, அவன் அவமச்சான்னு சொல்லுவான். யார் போகிறதுன்னு அவனுக்கு தெரியாது. அதான் விஷயம்.
ஓகே, ஆளுநருக்கு எதிராக திமுக சார்பில் எதுவும் போராட்டம் நடத்த அறிவிப்பு வருமா?
இல்ல சார்,
தேவையே கிடையாது. அது சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் இருக்குது.
இல்லை, இப்போ இந்த சம்பவத்தை இன்றைய சம்பவம்
We will ignore this all these things. எங்களுக்கு அது பொருட்டே கிடையாது.
சார் இப்போ விஜய்,
தடை கற்கள் உண்டு என்றால் திடந்தோள்கள் உண்டு என்ற நம்பிக்கை உள்ள கட்சி திமுக. எத்தனை தடை வந்தாலும் மீறி போகும்.
இப்போ நடிகர் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
Sir Udhayanidhi sir,
அப்போ அதை வந்து திமுக உதயநிதி ஸ்டாலின் வர்றதுனால இப்போ அரசியல் சினிமா நடிக்கிறவங்க எல்லாமே கட்சிக்கு வரலாம்னு முடிவு பண்ணலாமா?
செஞ்சிக்கோட்டை ஏறிவெல்லாம் தேசிய ராஜா ஆகிட முடியாது.
sir ஒரு ரூபா நிதி கொடுத்தா நிதி அனுப்பி சாரி ஒரு ரூபா வரி கட்டினா 29 பைசா வருது அப்படின்னு சொல்லி உதயநிதி சார் சொல்லியிருக்காரு.
இல்ல கட்சிகள்
இந்த நிலையில வந்து அண்ணாமலை வந்து 192% நிதி அதிகமாக தான் நாங்கள் தமிழகத்துக்கு கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறாரு.
வெளிச்சம் லைட் இல்லையா?
எப்போ அண்ணாமலை உண்மை அப்போ உண்மையை பேசியிருக்காரு? உயிரோடு இருக்கிற வீராசாமி செத்து போட்டாருன்னு சொன்ன யோகி தானே அவரெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க.
இந்த ஒன்னே ஒன்று
சார் ஒரு நிமிஷம். அதாவது இப்போ வேங்கைவயல் வழக்கு வந்து இப்போ பல திருப்புநிலை ஏற்பட்டு இருக்கு. இந்த வேங்கைவயல் வழக்கு வந்து பல திருப்புநிலை உருவாக்கி இருக்கு. இன்னைக்கு வந்து அந்த வழக்கு மனுவோட தலைவர் உண்மை தண்டனை விசாரணை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம கட்சி ஆளுங்கட்சியா இருக்கோம், நம்ம என்ன நடவடிக்கை எடுத்திருக்கோம், என்ன மாதிரியான ஒரு அந்த நடவடிக்கைகள் என்ன கையாண்டிருக்கோம் அது?
இன்வெஸ்டிகேஷன் பெண்டிங்.
அதாவது வந்து அந்த வழக்கை பற்றி நாம் இப்போ ப்ரீமெச்சூராக பேசக்கூடாது.
வேங்கை வேங்கை.
காரணம், இன்வெஸ்டிகேஷன் is going on. அந்த இன்வெஸ்டிகேஷனுக்கு பிறகு அவுட்கம் என்னன்னு பார்க்கணும். அதனால் நாங்கள் எது கமிட் பண்ணாலும் we are ruling party. எங்கள் வாயிலேருந்து எந்த வார்த்தை பண்ணாலும் அது எங்களுக்கு கமிட் ஆகிடும். அதனால் கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்க சொல்லியிருக்காங்க, அதை அவங்க கேட்டு அந்த விளக்கம் உங்களுக்கு போதுமானது.
இப்ப நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தான் அந்த வழக்கு வந்து தள்ளி போகுது, இல்ல ஒரு பின்னடைவு ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்களே.
எங்களுக்கு மொத்தம் எங்களுக்கு பின்னடைவே கிடையாதுன்னு நீங்கள் தானே எழுதியிருக்கீங்க. எல்லா ஊடகங்களும் வந்து திமுக தான் இங்கே வெற்றி பெற போகுதுன்னு எழுதியிருக்கீங்க. எங்களுக்கு எங்கே பின்னடைவு இருக்குது? எங்கள் பின்னாடி யார் இருக்கான்னு எங்களால் பார்க்க முடியலையே.
சார் ஒன்னே ஒன்று சார், சார் ஒன்னே ஒன்று சார், இந்தியா
யார் பின்னாடி நிற்கிறான்னு ஒன்றும் தெரியலையே. பிஜேபியா, எடப்பாடியா, ஓ பன்னீர்செல்வமா, யார் பின்னாடி இருக்கிறாங்கன்னு எங்களுக்கே தெரியும். நாங்கள் பாட்டுன்னு போயிருக்கிறோமே.
சார் இவ்வளவு நாள்
சார், இந்தியா முழுவதும் பெரியார் சிலை வைக்க சாத்தியமா சார்? இப்போ ஸ்ரீரங்கத்தில் உள்ள பெரியார் சிலையே அகற்றணும்னு சொல்லி பாஜக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட போராட்டம் நடத்திட்டு வர்றாங்க. 10 வருஷம் கழிச்சு இந்தியா முழுவதும் பெரியார் சிலை வைக்க சாத்தியம்னு சொல்லியிருக்கீங்க.
அதுக்காக தான் சொல்கிறேன். அது இன்னைக்கு மண்டல் அவர்கள் பேட்டி கொடுத்துருக்கிறாரு, அதை பாருங்கள். அதே மாதிரி ராமர் கோயில் திறக்கிற அன்னைக்கு ஒரு பட்டியல் இனத்தை சார்ந்த ஒரு பையன் எவ்வளோ அழகாக அது பேட்டி கொடுத்துருக்குறான். அதெல்லாம் நீங்கள் ஊடகங்களில் பார்த்துருப்பீங்க.
எதிர்கட்சிகள் பலவீனமா இருக்கிறது நம்ம பலமா பார்க்கலாமா? இந்த தேர்தலில் வந்து பெரும்பாலான கருத்து கணிப்பு திமுக கூட்டணி 39 இடங்களை வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காங்க.
எங்களுக்கு நாங்கள் பலமாக இருக்கிறோம், மற்றவர்களை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை.
ஆமா, அது காரணம் எதிர்கட்சிகள் பலவீனமா இருக்க ஒரு காரணமா இருக்குல்ல. அதே
அவங்க வந்து நாங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தோடு இருக்கிறோம்னு சொல்கிறாங்களே. எங்கள் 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 நான் என் வேலையை செய்கிறேன்னு ஆபிரகாம் லிங்கன் சொன்ன மாதிரி I am polishing my ஷூன்னு சொன்னார். நாங்கள் எங்கள் கட்சி பலமாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஒருவேளை அவங்க ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா
எத்தனை பேர் சேர்ந்தாலும் போன வாட்டி தனித்தனியாக இருந்தாங்க. அவங்க ஒன்றா சேர்ந்து நின்ன பிறகு தான் போன வாட்டி 39 ஜெயிச்சோம்.
சார், இவ்வளவு நாள் பாஜக மேல கூட்டணி வச்சிருந்த அதிமுக தற்பொழுது வந்து வெளியே வந்திருக்காங்க. இந்நிலை இவங்க கூட்டணிக்கு நாங்க தயார் இல்லை, இவ்வளவு நாள் இந்த கூட்டணிக்கு தயார் இல்லைங்கிறது அதிமுக சொல்றாங்க.
வெளியே வந்து விட்டார்கள் என்று எப்படி நீங்கள் உறுதியாக சொல்கிறீங்க?
ஆனா அவங்க திறந்தே இருக்குங்கிறாங்க கதவு.
அதெல்லாம் ஏங்க நீங்கள் அப்படி தான் அவங்க அந்த அது என்ன மாதிரி கூட்டம்? ஜெயலலிதா எப்படி சொன்னார் காளிமுத்து, அதெல்லாம் வெளியில் சொன்னப்போ அசிங்கம்.
இல்ல, எடப்பாடி
ஜானகி
இல்ல, அந்த
பழனிசாமி உறுதியா சொல்றாரு.
இருங்க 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 சொல்லுங்க.
சிறுபான்மையினர் ஓட்டுக்காக தானா?
அவங்க அந்த ரெண்டு கோஷ்டியை எப்படி பேசிக்கிட்டாங்க? ஜானகி பற்றி என்ன பேசுனாங்க, ஜெயலலிதா பற்றி இவங்க என்ன பேசுனாங்க, அப்புறம் ஒன்றா தெய்வத்தாயின்னு சொல்லலையா? அந்த மாதிரி அது ஒரு கூட்டம், அப்படி தான் பேசுவாங்க.
சார், இந்த பாரத ரத்னா விருது கொடுத்துருக்காங்கல்ல,
பாத்து தம்பி பின்னாடி விழுந்துறாத, தம்பி
மேடையில் பேசுனவரும் உங்ககிட்ட
இல்ல பாரத ரத்னா விருதை கொடுத்துருக்காங்கல்ல, பாரத ரத்னா விருது கொடுத்துருக்காங்கல்ல, இதுவே வந்து ஒரு அரசியலுடைய
விழுந்துறாத, பாத்துங்க.
பாரத
கோட்பாடு. பாரத ரத்னா விருது வந்து கார்த்தி சிதம்பரம் சொல்றாருன்னா இது வந்து இறந்தவர்களுக்கு கொடுக்கறதுக்கான ஒரு இதே கிடையாது, இறந்தவர்களுக்கு ஏன் கொடுக்கணும்னு சொல்லி கேட்கிறாப்ல.
அவர் சொல்றது அது வேற கருத்து. என்னுடைய கருத்து, நேற்று காலையில செத்தாங்க, அவங்களாம் செத்து 30-40 வருஷம் ஆகுது. தேர்தலுக்கு 20 நாளுக்கு முன்னாடி கொடுக்கணும்னா உள்நோக்கத்தோடு கொடுக்கப்பட்டதுன்னு எல்லாருக்கும் தெரியும். நான் கேட்குறேன், இல்லை சரண் சிங் என்னைக்கு செத்தாரு?
இல்ல இப்ப அந்த அவங்க உயிரோட இருந்தா கூட
கற்பூர தியாகர் எப்போ செத்தாரு? எம் எஸ் சாமிநாதன் இப்போ செத்தார் அது கொடுக்கல. விஜயகாந்த் வந்து சினிமா விட்டு விலகி எவ்வளோ நாள் ஆகுது? எவ்வளோ படங்கள்லாம் நடிச்சிருக்காரு? அந்த படத்தெல்லாம் நடித்த போது அவருக்கு அந்த படத்தை கொடுக்காம செத்த பிறகு அவருக்கு சாவுக்கு கூட்டம் வந்ததுன்னு பார்த்து ஒரு சாவுல லாபம் தேடுற ஒரு கட்சி தான் பிஜேபி.
அப்ப இறந்தவர்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு நீங்க சொல்றீங்களா?
இறந்தவர் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லு, கொடுக்கறத பற்றி கொடுக்கறது தருணம் ஒன்று இருக்குல்ல, அப்பயே கொடுக்காம தேர்தலுக்கு முன்னாடி தந்தால் என்ன அர்த்தம்? தேர்தலுக்காக தான் கொடுக்குறீங்க.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.